என்ன நாங்க பெருசா கேட்டுவிட்டோம்? மக்கள் வந்து நிம்மதியா ஃப்ரீயா நின்னு பாக்குறதுக்கு ஒரு இடம், அதை நாங்க தேர்வு செஞ்சு அதுக்கு பர்மிஷன் கேக்குறோம். ஆனா நீங்க என்ன பண்றீங்க? அந்த இடத்தையெல்லாம் விட்டுட்டு நெருக்கடியோட, மக்கள் நெருக்கடியோட எங்கெல்லாம் நிக்கும் நிப்பாங்களோ அந்த இடமா பார்த்து செலக்ட் பண்ணி தரீங்க. உங்க எண்ணம் தான் என்ன சார்?
இதுதான். அது அந்த இருக்கிறதுலே நெருக்கடியான இடத்த தேர்ந்தெடுத்து கொடுக்கறதுக்கு ஒரு முக்கியமான காரணம் என்னன்னா, ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நிகழ வேண்டும் என்று அரசு விரும்புகிறது. அது போல் ஏதாவது அசம்பாவிதம் நடக்க வேண்டும் என்று இவர்கள் விரும்புகிறார்கள். உங்களுக்கு அசம்பாவிதம் இல்லாமல் நன்றாக நடக்க வேண்டும் என்று நினைத்தால் ஒரு நிர்வாகம் என்ன செய்யும் என்றால், இருக்கிறதுல கொஞ்சம் ஓப்பன் ஸ்பேஸ் அதிகமா இருக்கக்கூடிய இடம், ஓகேவா, குரூஷியல் ஜங்ஷன் இல்லாம, டிராபிக் இல்லாம ஒரு அவுட்டர்ல ஒரு இடத்த பார்த்துட்டு, சார் இந்த இடத்துல நீங்க நின்று பேசுனீங்கன்னா இங்க க்ரௌடு பூரா எங்கிட்ட நிற்கும், ஏறுறதுக்கு பக்கத்துல மரமே இல்லை, கரண்ட் கம்பமும் இல்லை, அது போன்ற இடங்களை தேர்ந்தெடுத்து கொடுக்கலாம். இவங்க தான் பத்து பதினஞ்சு இடம் கொடுக்குறாங்களே, இவங்க வேணுக்குன்னு இதை பண்றாங்களோ அப்படின்ட்டு தோணுது.
நீங்க கொடுத்த இடத்தினாலதான் நம்ம மேல பழி சுமத்துனா, நீங்க கொடுத்த இடத்தினாலதான் இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு திசை திருப்பி விட்டாருன்னா இவரை முதலமைச்சர் ஆக்கிரும்.
எடுபடாது, எடுபடாது, எடுபடாது. உனக்கு ஒரு வாதத்துக்கு சொல்றேன், ஏதோ நான் ஒரு பையன் செத்து போயிட்டான், ஓகேவா, நம்மளோட சிம்பத்தி அந்த பையன் மேல போகுமா, வேணுக்குன்னு இவங்க அந்த நெருக்கடியான இடத்த கொடுத்து இப்படி பண்ணிட்டாங்கன்ட்டு போகுமா?
பயமா.
விஜய் மேல பாயிறது அது வாட்டமான ஒரு விஷயமா போயிடும், கொதறிடுவாங்க.